மகா பெரியவாச்சரணம். லட்சியங்கள் காண்பதற்கு வயது இல்லைன்னு சொல்லுவாங்க. அதே போலத்தான் எனக்கும் வயது ஆன பிறகும் இந்த லட்சியத்தை மட்டும் மறக்கவே முடியலைங்க. சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆசை என்ன அப்படின்னா, எல்லோருக்கும் நல்ல அறிவு கொடுக்க வேண்டும், கல்வி அறிவு தர வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். அது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தைகளை வளர்க்கும் பொழுது எவ்வளவு கஷ்டப்பட்டோமோ அந்த கல்வி அறிவு பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம நிறைய கஷ்டப்பட்டோம். அப்போ அடுத்தவங்களுக்கு இதே போல் கஷ்டம் இருக்குன்னு தோணுச்சு. அதுக்கப்புறமா என்ன தோணுச்சு அப்படின்னா, அப்போ பிள்ளைங்களுக்கு இந்த கல்வி அறிவை நம்ம கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சோம். இந்த ஹிந்தி அப்படிங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்க. என்ன அப்படின்னா, கல்யாணத்துக்கு அப்புறமா கற்றுக்கிட்ட ஒரு விஷயங்க. அதுக்கு எங்கள் மாமியாருக்கு நாங்கள் thanks சொல்லணும். ஆக இப்படி கஷ்டப்பட்டு கற்றுக்கொண்ட விஷயங்களை பிள்ளைங்களுக்கு இப்போ போக வழி தெரியாமல், எப்படி என்ன பண்ணணும்னு தெரியாமல் வழி தெரியாமல் இருக்காங்களே, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கணும் ஒரு லட்சியங்க. அந்த லட்சியம் தான் போன வருடம் என்னுடைய ரெசல்யூஷனாக இருந்துச்சு. அந்த பாதை எப்படி கடந்தேன் அப்படிங்கிறது டெய்லி இனிமேல் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். மகா பெரியவாச்சரணம்.